கொள்ளு துவையல் டேஸ்டியாக எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தேவையான அளவு கொள்ளு எடுத்துக்கங்க. ஒரு கடாயில் இந்த அளவுக்கு கொள்ளை வறுத்துக்குங்க. கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சின்னு காரத்துக்கு தேவையான வரமிளகாய் சேர்த்துக்குங்க. இந்த மிளகாய் காரம் கம்மியாக இருக்கும். புளி தேவையான அளவு புளி, தேங்காய், 3 பல் பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கிங்க. கல்லுப்பு சேர்த்துக்குங்க. நல்லெண்ணெயிலே வதக்குனிங்கன்னா துவையல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு நல்லா வதக்கிங்க. இப்போ ஆற வச்சு அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம துவையல் அரைச்சிட்டு வந்துடலாம். கொள்ளு கடாயில் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள். இந்த தாளிப்பை நம்ம துவையில சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. நல்லா மணமான கொள்ளு துவையல் ரொம்ப டேஸ்டியாக செய்திருக்கோம். இதுபோல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.